வணக்கம். இன்னைக்கு பார்க்க போற டாபிக் Tholkaappiyam. தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல். இந்த கிடைக்கப்பெற்றங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஒரு நூல் இருந்திருக்கும். அந்த நூல் எதுனா அகத்தியம். ஸோ அப்ப தமிழ்ல வந்த முதல் இலக்கண நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா அகத்தியம் தான். அதோட ஆசிரியர் யாருன்னா அகத்தியர். ஆனா அந்த அகத்தியர் அகத்தியத்தை பத்திரமா நமக்கு கொடுக்கல, தொலைச்சிட்டாரு. ஸோ அதுக்கப்புறமா அவரோட மாணவர்களை ஒருத்தரா வந்தவர் தான் இந்த தொல்காப்பியர். இவர் தொல்காப்பியன்னு ஒரு புக் எழுதிட்டாரு, அதை பத்திரமா வச்சுக்கிட்டாரு. ஸோ அதனால நமக்கு கிடைச்ச நூலான தொல்காப்பியத்தை தான் நம்ம மிகவும் பழமையான கிடைக்கப்பட்ட இலக்கண நூல்னு படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை பத்தி தான் இன்னைக்கு ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ இதுல இலக்கியம் ஃபர்ஸ்ட் வந்திருக்குமா, இலக்கணம் ஃபர்ஸ்ட் வந்திருக்குமானா முதல்ல இலக்கியம் தான் வந்திருக்கும். அதுக்கப்புறமா அதை முறைப்படுத்த தான் இலக்கணம் வந்திருக்கும். இது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். சரி, தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். இந்த கொஸ்டின் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்ல கூட 2023 கேட்டிருந்தாங்க. ஸோ தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். Tholkaappiyam பார்க்குறோம். இந்த தொல்காப்பியத்துல 5 இலக்கணமும் சொல்லியிருப்பாங்களான்னா கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. அதாவது எழுத்து, சொல்லு, பொருள், யாப்பு, அணிங்கிறதா 5 இலக்கணம். தொல்காப்பியர் 5 இலக்கணத்தையும் சொல்லிட்டாரு. இதுல முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா 5 இலக்கணத்துக்கும் இவர்னால அதிகாரம் சொல்ல முடியல. அப்ப எத்தனை அதிகாரம் சொல்லியிருக்கிறாருன்னா எழுத்துக்கு அதிகாரம் சொல்லியிருக்கிறாரு, சொல்லுக்கு அதிகாரம் சொல்லியிருக்கிறாரு, பொருளுக்கு அதிகாரம் சொல்லியிருக்கிறாரு. அப்ப யாப்பு அணியை பத்தி அவர் பேசவே இல்லையானா பேசியிருக்கிறாரு. இது அதிகாரமா வகுக்கும் போது என்ன பண்ணிட்டாருன்னா பொருளையே வச்சு இதை முடிச்சிட்டாரு. அப்ப தொல்காப்பியத்தை பொறுத்த வரைக்கும் 5 இலக்கணம் கூறும் நூல் தான். ஆனா அதிகாரமா வகுக்கும் போது 3 அதிகாரம் தான் சொல்லியிருக்காங்க. எழுத்து, சொல்லு, பொருள். ஸோ இது கேள்வி நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அப்படி 3 அதிகாரமா பிரிச்சதுக்கு அப்புறமா ஒவ்வொன்றுக்கும் 9 இயல்னு சொல்லி பிரிச்சு வச்சுட்டாரு. அப்போ 3 9 27. இப்ப கேள்வி என்ன கேக்குறாங்க? தொல்காப்பியத்தோட அதிகார வைப்பு முறை என்னன்னு கேக்குறாங்க. எழுத்து, சொல்லு, பொருள். இதே மாத்தி எழுத்து, சொல்லு, யாப்புன்னு கொடுத்தாங்கன்னா சரியானா சரி கிடையாது, தப்பு. அப்ப இது மொத்தம் எத்தனை இயல்களை கொண்டது அப்படின்னா 27 இயல்கள். எப்படி வந்துச்சுங்கிறது இதை தெளிவா ஞாபகம் வச்சுக்கலாம். எழுத்து, சொல்லு, பொருள் இருந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் இதோட அதிகாரம் எத்தனை அப்படின்னா 3 அதிகாரம். எவ்வளவு நூற்பா அப்படின்னா 1610 நூற்பா. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தொல்காப்பியத்தோட பாடல்கள் எத்தனை அப்படின்னா 1610. ஸோ 3 அதிகாரங்கள், 27 இயல்கள், 1610 நூற்பாக்களை கொண்டது Tholkaappiyam. இப்ப தொல்காப்பியத்துல என்ன சொன்னோம்? தமிழ்லயே கிடைக்கப்பெற்ற பழமையான இலக்கண நூலுங்கிற Tholkaappiyam சொல்லிட்டோம். ஆனா அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா எழுத்து, சொல்லு, பொருளுக்கு மட்டும்தான் அதிகாரம் சொல்லியிருக்காங்க. 5க்குமே அதிகாரம் சொல்லலைங்கிறத பார்த்தோம். அப்ப முத முதல்ல யாரு வந்து 5 இலக்கணத்துக்கும் அதிகாரம் யாரு சொல்லியிருப்பா அப்படின்னா புத்தமித்திரங்கிறவர் சொல்லியிருப்பாரு. எந்த நூல்ல சொல்லியிருப்பாருன்னா வீர சோழியம்ங்கிற நூல்ல தான் முதல் முதல்ல 5 இலக்கணத்திற்கும் அதிகாரம் சொல்லியிருப்பாங்க. இது முக்கியம். தொல்காப்பியத்தோட அதிகார வைப்பு முறைங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. எழுத்து, சொல்லு, பொருள், இதுதான் அதோட அதிகார வைப்பு முறை. தொல்காப்பியர் கூற்றுப்படி அகத்திணைகள் எத்தனை, புறத்திணைகள் எத்தனைன்னா ஸோ அகத்திணைகள் 7, புறத்திணைகள் 7. புறத்திணைகளை வந்து நம்ம 12ன்னு படிச்சிருப்போம். எந்த நூல் சொல்லியிருக்கோம் அப்படின்னா புறத்திணைகள் 12, குறிப்பிட்ட நூல் புறப்பொருள் வெண்பா மாலை, இந்த நூல் தான் 12ன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப கரண்ட்ல நம்ம 12 புறத்திணைகளை படிச்சுட்டு இருப்போம். ஆனா தொல்காப்பியர் முன்னாடி என்ன சொல்லி வச்சிருக்காருன்னா புறத்திணை 12 கிடையாது, அது 7 தான் சொல்லியிருக்கிறார். அப்ப கேள்வி எப்படி கேட்கலாம்? தொல்காப்பியரின் கூற்றுப்படி புறத்திணைகள் எத்தனைன்னு கேட்டா 7 தான் சொல்லணும். இவருக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப பிடிக்குன்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா இயல்கள்ல ஒரு 27 7 வந்துருச்சு. அதுக்கப்புறம் புறத்திணை 7ன்னு சொல்றாரு. இதுக்கு அடுத்து ஆகுபெயர் மொத்தம் 16 வகைப்படும் நமக்கு தெரியும். ஆனா அதையும் இவர் என்ன சொல்றாரு, அது 16லாம் இல்ல, அது 7 தான் சொல்லியிருக்கிறார். அப்ப இவருக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப பிடிக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Tholkaappiyam இடம்பெற்ற சங்கம், சங்கம்னா முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், 3 சங்கம் நமக்கு தெரியும். அதுல தொல்காப்பியம்ங்கிற நூலு இடைச்சங்கத்திலையும் கடைச்சங்கத்திலையும் இடம்பெற்றிருக்கு. இது இல்லாம இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை குறிப்பிடுற சங்க நூல் அப்படின்னு சொன்னோம்னா இதை தான் சொல்லுவோம். ஸோ 8 தொகை 10 பாட்டுல கூட சொல்லல, சங்க நூல்ல இலக்கண நூலான இந்த தொல்காப்பியத்துல உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து மெய்ப்பாடு அப்படிங்கிற ஒரு டாபிக்காவே Tholkaappiyam நம்ம ஸ்கூல் புக்ல கொடுத்திருப்பாங்க. அதை வச்சு ஒரு கேள்வி வந்திருக்கு. அடுத்து தொல்காப்பியர் பாலைத்திணைக்குரிய நிலப்பிரிவுகளை குறிப்பிடப்படலைங்கிறாங்க. அப்ப தொல்காப்பியத்துல பாலைத்திணை சொல்லிக்கிறாங்க, ஆனா அதோட நிலப்பிரிவு குறிப்பிடப்படல. கேள்வி எப்படி கேட்கலாம்னா, நிலம் பெறாத திணை, தொல்காப்பியத்தில் நிலம் பெறாத திணை எதுன்னு கேட்டாங்கன்னா பாலைத்திணை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நம்ம அடிக்கடி பார்த்திருப்போம். தொல்காப்பியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நடுகல் வணக்கம் குறித்து கூறும் நூல் எதுனா Tholkaappiyam படிச்சிருப்போம். இதுல Unit 6ல என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, இதோட படிநிலைகள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. நடுகல் வணக்கத்தோட படிநிலைகள் எத்தனை அப்படின்னா, காட்சி, கால்கோள், நீர்ப்படை, நடுதல், பெரும்படை, வாழ்த்து அப்படிங்கிற 6 படிநிலைகளை தான் இந்த நடுகல் வணக்கம் சொல்லுதுங்கிறத தொல்காப்பியர் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ ஏற்கனவே இந்த கேள்வியை கேட்டுட்டாங்க. பரிபாட்டின் இலக்கணத்தை கூறும் ஒரே நூல் எதுனா இந்த Tholkaappiyam. இது இல்லாம தொல்காப்பியத்துல வனப்பு எத்தனை வகைப்படும், 8 வகைப்படுங்கிற ஒரு செய்தியும் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து தொல்காப்பிய பாயிரத்தில் முந்து நூல் கண்டு முறைப்பட எண்ணி அப்படின்னு இருக்கு. ஸோ இது இல்லாம என்ப, என்மனார் புலவர், மொழிப, மொழிமனார், இதெல்லாம் எதுக்கு இங்க குறிப்பிடுறாங்க அப்படின்னா தொல்காப்பியத்துக்கு முன்னாடியே நூல் இருந்திருக்கு, இலக்கண நூல் இருந்திருக்குங்கிறத அவர் குறிப்பிட்டு சொல்றதுக்காக இந்த மேற்கோள்லாம் காமிச்சிருக்காங்க. என்ப அப்படின்னா இப்ப ஏற்கனவே ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, அவர் சொன்ன மாதிரி. அதுதான் முந்து நூல் கண்ட, முதல்ல இருந்த நூலை பார்த்து அப்படிங்கிறதா, முதல்ல இருந்த நூலை கண்டுனா கற்ற அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப ஏற்கனவே நூல் இருந்திருக்குங்கிறத அவரே உறுதிப்படுத்துறாரு அப்படிங்கிறத உங்களோட புக்கிலே தெளிவா கொடுத்திருப்பாங்க. அடுத்து தொல்காப்பியத்துல இந்த பொருளதிகாரம் ரொம்ப முக்கியமானதா இருக்கு. ஸோ புது புக்லையும் சரி பழைய புக்லையும் சரி இந்த பொருளதிகாரம் பழந்தமிழரின் நாகரிகத்தையும் அவங்களோட வாழ்வியல் நடைமுறைகளையும் குறிப்பிடுதுங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துக்குங்க. தொல்காப்பியத்துல எழுத்தையும் சொல்லையும் மட்டும் வச்சு மொத்தம் 5 இலக்கணம் சொல்லுதா, அதுல எழுத்தையும் சொல்லையும் மட்டும் வச்சு வந்த இலக்கண நூல் எது அப்படின்னா நன்னூலும் நேமிநாதமும். இந்த நன்னூல் தான் இப்ப நமக்கு சிலபஸ்ல கொடுத்திருப்பாங்க. நம்ம படிக்கிற இலக்கணம் எல்லாமே நன்னூலை வச்சு தான் படிச்சுட்டு இருக்கோம். இந்த நேமிநாதத்துக்கு வேற ஏதாவது பேர் இருக்கு அப்படின்னா சின்னூல் என்று அழைக்கப்படும் நூல் எதுனா நேமிநாதம். ஸோ எழுத்தையும் சொல்லையும் மட்டும் வச்சுதான் வந்திருக்கா, அப்ப சின்ன நூல் சின்னூல், இது கேள்வி கேட்டிருக்காங்க. தொல்காப்பியரின் இயற்பெயர் திரணதுமாக்கினியர். அப்ப தொல்காப்பியருங்கிறது அவரோட இயற்பெயர் இல்ல, திரணதுமாக்கினியர்ங்கிறதா அவரோட இயற்பெயர். ஒல்கா பெரும்புகழ் என்று போற்றப்படுவர் யார்? கேள்வி கேட்கலாம். கேட்டால் தொல்காப்பியர். அப்ப தொல்காப்பியருக்கு ஒரு பில்டப் பண்ண மாதிரி ஒண்ணு என்ன சொல்லிக்கிறாங்க, ஒல்கா பெரும்புகழ்னு கொடுத்திருக்காங்க. Tholkaappiyam முதன் முதல்ல எந்த வருஷம் பதிப்பிச்சாங்க அப்படின்னா 1847. எழுத்ததிகாரம் மட்டும்தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ பண்ணது யாருன்னா மலவை மகாலிங்கியர் அப்படிங்கிறவர் பண்ணியிருப்பாரு. இதை முழுமையா பதிப்பிச்சவர் யார் அப்படின்னா முதல்ல சீவை தாமோதரம் பிள்ளை 1891ல பதிப்பிச்சிருப்பார். இந்த சீவை தாமோதரம் பிள்ளைக்கு என்ன சொல்லுவோம் நம்ம? பதிப்புலகின் தலைமகன். ரீசன் நடந்த குரூப் 4ல கூட கேட்டிருந்தாங்க. சரி, தொல்காப்பியத்தை வச்சு வேற எதெல்லாம் சொல்லாமா அப்படின்னா தொல்காப்பியன் என்னும் புனைப்பெயர் கொண்டவர் யார் அப்படின்னா சி லக்குவனார். இவர் உங்களுக்கு சிலபஸ்ல பொது தமிழ்ல சிலபஸ்ல இருக்கிறாரு. ஸோ அதனால இது முக்கியம். தொல்காப்பியன் என்னும் புனைப்பெயர் கொண்டவர். தொல்காப்பிய பூங்காங்கிற நூலை வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதியிருக்கிறாரு. ஸோ அதே மாதிரி இந்த சி லக்குவனார் என்ன நூல் எழுதியிருக்காரு, தொல்காப்பியங்கிற பேர்ல என்ன நூல் எழுதியிருக்காருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் இலக்கண விளக்கம். இதுல ஒரு சில பேர் குழப்பம் இருக்கலாம். வீரமாமுனிவர் இயற்றிய தொன்னூல் விளக்கத்தை பழைய புக்ல அதுதான் குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் கொடுத்திருப்பாங்க. ஸோ குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டா இலக்கண விளக்கம் தான் சொல்லணும். ஒருவேளை ஆப்ஷன்ல இதை கொடுக்காம தொன்னூல் விளக்கம் கொடுத்தாங்கன்னா அதை போட்டுக்குங்க. ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர், ஞாபகம் வச்சுக்கணும். குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எதுனா இலக்கண விளக்கம். இது இல்லாம இந்த தொல்காப்பியத்துல சித்தர்கள் எப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னா நிறைமொழி மாந்தர்கள்னு குறிப்பிடுறாங்க. இது முன்னாடி கேட்டிருக்காங்க. இது தொல்காப்பியத்துல மட்டும் இல்ல, திருக்குறளையும் இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. தொல்காப்பியம் பொருளதிகாரத்தில் உள்ள புறத்திணையில், இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். பொருளதிகாரத்தில் உள்ள புறத்திணையியலில் சிற்றிலக்கியங்கள் தோன்றுவதற்கு அடிப்படையாக அமைந்தது இந்த பொருளதிகாரத்தில் உள்ள புறத்திணையல் தானா. அப்ப இதை வச்சு என்ன சொல்லலாம்னா ஏற்கனவே ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப சிற்றிலக்கியம் தோன்றதுக்கு தொல்காப்பியத்துல அடிப்படையா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அது எப்படின்னு பாருங்களேன். இந்த ரெண்டுமே ஏற்கனவே கேள்வி கேட்டிருக்காங்க. உலாவும் பல்லும் கேள்வி வந்திருக்கு. இப்ப தொல்காப்பிய வரிகளால் சுட்டப்படும் இலக்கியம் கேள்வி எப்படி கேட்பாங்கன்னு பாருங்க. ஊரொடு தோற்றமும் உரித்தன மொழிப என்னும் தொல்காப்பிய வரிகளால் சுட்டப்படும் இலக்கியம்னு கேட்பாங்க. அப்ப தொல்காப்பியம்ங்கிறது ஒரு இலக்கணம். அந்த இலக்கணம் ஒரு இலக்கியத்துக்கு ஒரு அடைமொழியா ஒண்ணு சொல்லுது. அது எப்படி கேள்வி கேட்கறாங்க? ஊரொடு தோற்றமும் உரித்தன மொழிப என்னும் தொல்காப்பிய வரிகளால் சுட்டப்படும் இலக்கியம் எதுன்னு கேட்கறாங்கன்னா ஆன்சர் உலா போடணும். இந்த பல்லுங்கிறது இப்ப குரூப் 4ல கேட்டிருந்தாங்களா? சேரி மொழியா செவ்விதிர் கிளந்து இந்த மூணு வரியை கொடுத்துட்டு என்னும் தொல்காப்பிய வரிகளால் சுட்டப்படும் இலக்கியம் எதுன்னா பல்லு. பிள்ளை தமிழ் கேள்வி கேட்கலாமா? புலவி மருங்கினும் கிழவதாகும் அப்படின்னு கொடுத்துட்டு என்னும் தொல்காப்பிய வரிகளால் சுட்டப்படும் இலக்கியம்னு கேட்கலாமா? அப்படி கேட்டாங்கன்னா பிள்ளை தமிழ் ஆன்சர் பண்ணுவீங்க. அதே மாதிரி தூதுக்கும் கொடுத்திருக்காங்க, குறவஞ்சிக்கு இருக்கு. தூதுக்கு காமமிக்க கழிபடர் கிழவி, குறவஞ்சிக்கு கட்டினும் கலங்கினும். சோ இந்த லைன்லாம் கொடுத்துட்டு என்னும் தொல்காப்பிய வரிகளால் சுட்டப்படும் இலக்கியம் எதுன்னு கேட்கறாங்கன்னா இதை ஆன்சர் பண்ணணும். உலாவும் பல்லும் ஏற்கனவே கேள்வி கேட்டாங்க, இந்த மூணும் கேட்டாங்கன்னா போட்டுக்கோங்க.
சரி, இது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க ஸ்கூல் புக்ல இலக்கணத்தை பத்தி ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க. அதுல சில இலக்கண நூல்கள் நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இது இலக்கண நூல் தானே தெரியறது இல்லை. ஸோ அவங்க ஒரு கேள்வி 4 ஆப்ஷன் கொடுக்குறாங்க, 3 இலக்கியம் கொடுத்துட்டு ஒரு இலக்கண நூலை கொடுத்து பொருந்தாதை தேர்வு செய்யன்னு கேட்டாங்கன்னா அது அட்லீஸ்ட் இது இலக்கண நூல் தாங்கிறது தெரியாம போச்சுன்னா நம்ம அந்த கொஸ்டின் போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்போ ஒரு முக்கியமான இலக்கண நூல் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் இலக்கண நூல் தாங்கிறத ஃபர்ஸ்ட் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நூல் என்ன அப்படின்னா Tholkaappiyam. இதை தான் இப்போ ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல எல்லா பயனும் உங்களுக்கு தெரியும். அடுத்து தண்டி அலங்காரம், இது ஒரு இலக்கண நூல், ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஆசிரியர்னா தண்டி. இதுல என்னெல்லாம் கேள்வி கேட்கலாம் அப்படின்னா அணி இலக்கணம் கூறும் முதல் நூல் எதுனா தண்டி அலங்காரம். இது காவியதர்சங்கிற வடமொழி நூலை தழுவிதான் வந்திருக்கு. பெருங்காப்பியத்திற்கும் சிறுகாப்பியத்திற்கும் இலக்கணம் கூறும் நூல் எதுனா தண்டி அலங்காரம். இது முக்கியமான பாயிண்ட். பெருங்காப்பியம் சிறுகாப்பியம் நமக்கு தெரியும், ஐம்பெருங்காப்பியம் ஐஞ்சிருங்காப்பியம் பார்த்திருப்போம். ஸோ அதுல அதை ரெண்டுக்குமே இலக்கணம் சொல்றது எதுனா இந்த தண்டி அலங்காரம். அடுத்து நன்னூல், இதோட ஆசிரியர் பவனந்தி முனிவர். இதுதான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இறையனார் களவியல் அல்லது இறையனார் அகப்பொருள் சொல்றது. இந்த நூல் தான் தமிழில் தோன்றிய முதல் உரை நூல்னு சொல்றாங்க. இது முக்கியம். யாப்பெருங்கலக்காரிகை, காரிகைனா பெண்ணு, இந்த காரிகை கத்துக்கிட்டு பாடுறது ரொம்ப கஷ்டமானதுன்னு கூட சொல்லியிருப்பாங்க. இது குரூப் 4ல கேட்ட கேள்விதான். வீரசோழியம் ஏற்கனவே பார்த்துட்டோம். 5 இலக்கணத்திற்கும் அதிகாரம் கூறும் முதல் நூல் எதுனா வீரசோழியம். நேமிநாதம் சின்னூல் முன்னாடியே சொல்லியிருந்தேன். தொன்னூல் விளக்கம் இது இலக்கண நூல் தான், வீரமாமுனிவர். இலக்கண விளக்கம் குட்டி Tholkaappiyam சொல்றோம். இது இல்லாம இந்த இலக்கண விளக்கத்துல என்ன கேள்வி கேட்பாங்கன்னா தூதின் இலக்கணம் கூறும் நூல் எதுனா இந்த இலக்கண விளக்கம் தான். ஸோ அடுத்து பாருங்க, புறப்பொருள் வெண்பாமாலைன்னு ஒரு நூல் இருக்கு. இந்த லைன் உங்க எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாரோடு முன் தோன்றிய மூத்த குடின்னு ஒரு இலக்கிய வரி மாதிரி அழகா படிச்சிருப்பீங்க. ஸோ அது இலக்கண நூலான புறப்பொருள் வெண்பாமாலையில கொடுத்ததான் ஆசிரியர் ஐயனார் இதனார். ஸோ இதுலதான் புறத்திணைகள் 12ன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து நிகண்டுகள் இருக்கு. இலக்கணம் படிக்கும்போது நிகண்டுகளையும் கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதுல இந்த திவாகர நிகண்டு, பிங்கள நிகண்டு, சூடாமணி நிகண்டு, இந்த மூணுமே ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் உங்க புக்கில் இருக்கு, அதனால கொடுத்துருக்கேன். ஆசிரியர் யாருன்னு பாத்துங்க. திவாகர நிகண்டோட ஆசிரியர் யாருன்னா திவாகரர். பிங்கள நிகண்டோட ஆசிரியர் யாருன்னா பிங்களர். ரொம்ப ஈஸியா இருக்குல்ல. சூடாமணி நிகண்டோட ஆசிரியர் யாருன்னா மண்டல புருடர். இது மூணுல என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, இது முக்கியம் அப்படின்னா இதுதான் முதல் நிகண்டு. அப்ப ஆதி நிகண்டுன்னு எதை சொல்றோம்னா திவாகர நிகண்டு. பிங்கள நிகண்டு உங்களோட ஸ்கூல் புக்லேயே கூட கொடுத்துருப்பாங்க. இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆகும்னு ஒரு லைனை கொடுத்துட்டு பிங்கள நிகண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது இதுதான் பிங்களர். சூடாமணி நிகண்டு என்ன முக்கியம்னா நிகண்டுகளிலேயே சிறந்தது எது அப்படின்னா இந்த சூடாமணி நிகண்டு தான். இது இல்லாம யூனிட் 6ல என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா இந்த திவாகர முனிவரோட பையன் தான் பிங்களரம். இதெல்லாம் கூட கேள்வியா கேட்டிருக்காங்க. கூற்று காரணத்துல திவாகர முனிவரோட புதல்வர் பிங்களர்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்க, இந்த மூணு ரொம்ப முக்கியம். மற்ற மூணுக்குமே ஆசிரியர் பேர் பார்த்துக்குங்க. அடுத்து முக்கியமான மேற்கோள் பார்க்கலாம். பழைய சிறப்பு தமிழ், புது சிறப்பு தமிழ், அதெல்லாம் 6ல இருந்து 12 வரைக்கும் இருக்க பொது தமிழ் புக்ல இருந்து எடுத்து கொடுத்துருக்கேன். இது இரவுக்குரிய இல்லகத்திலும் கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டு எங்க வரும்னா புது 12th புக்ல தமிழர் குடும்ப முறைன்னு ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க, அதுல வந்திருக்கும். ஸோ அதுல என்ன எதுக்காக குறிப்பிட்டிருப்பாங்கன்னா குடும்பம்ங்கிற சொல்லு, திருமணம்ங்கிற சொல்லு, தொல்காப்பியத்திலே குறிப்பிடலைங்கிறதுக்காக சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்ப குடும்பம் என்னும் சொல் முதல் முதல் இடம்பெற்றது திருக்குறள்ல தான் ஒரு கேள்வி கூட பார்த்திருப்பீங்க. தொல்காப்பியத்துல குடும்பம் திருமணம்னு குறிப்பிடப்படலை. எதுக்கு அப்ப இதை கொடுத்திருக்காங்கன்னா, இல் மனை வாழ்விடங்களை எப்படி குறிப்பிடுது அப்படின்னா இல் மனைன்னு இந்த Tholkaappiyam குறிப்பிடுதுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்காக இந்த பாட்டு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து சிறப்பு தமிழ கொடுத்திருக்க இந்த பாடல் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது கேள்வி கேட்டிருக்காங்க, நாட்டுப்புற இலக்கியங்களை எப்படிலாம் குறிப்பிடுவாங்க அப்படின்ட்டு. உரை, நூல், வாய்மொழி, பிசி, அதுக்கப்புறம் முதுசொல், அங்கதம், பன்னத்தி அப்படிங்கிறதெல்லாம் நாட்டுப்புற இலக்கியத்தை சொல்றாங்கிறத ஒரு கேள்வியாகவும் கேட்டிருக்காங்க. ஸோ சிறப்பு தமிழ்ல தான் இருக்கு. இந்த பாடல் ரொம்ப முக்கியமானது. இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் வந்து எல்லாத்துக்குமே தெரியும், அடிக்கடி கேள்வி கேட்பாங்க, மனப்பாடம் பண்ணியிருப்பீங்க. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதுல ஃபுல்லாவே ஒரு 3 கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. முதல் 2 வரி வச்சு ஏற்கனவே கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா எழுத்து, சொல்லு, பொருள், இந்த 3க்கு தான் அதிகாரம் சொல்லுங்கிறத பார்த்திருந்தோம், அது இங்க குறிப்பிட்டிருக்காங்க. முந்து நூல் கண்டு முறைப்பட எண்ணி, அதாவது தொல்காப்பியத்துக்கு முன்னாடி அகத்தியம்ங்கிற ஒரு நூல் இருந்திருக்கு, அதை இவரே குறிப்பிட்டிருக்கிறார். இவர் பாட்டு தான் அது, இவரே சொல்லிக்கிறார். முந்து நூல் கண்டு அப்படின்னா முன்னாடி இருந்த நூலை படிச்சு அப்படிங்கிறத இவரே குறிப்பிட்டு சொல்லிட்டாரு. அடுத்து முக்கியமானது நிலந்தரு திருவிற் பாண்டியன். யார் இந்த நிலந்தரு திருவிற் பாண்டியன் அப்படின்னா இவர் ஒரு பாண்டிய மன்னன். இவரோட அவையில தான் இந்த தொல்காப்பியத்தை அரங்கேற்றிருக்காங்க. யாரோட தலைமையில அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். நான்முறை நான்கு வேதங்களை கற்றவன் ஒருத்தர் சொல்லுவாங்க. யாருன்னா அதங்கோட்டாசன் அப்படிங்கிறவர். யார் அப்படின்னா அதங்கோட்டு ஆசன். அதங்கோட்டு ஆசன் ஒருத்தர் இருந்திருக்காரு. அப்ப யாருடைய தலைமையில வந்து Tholkaappiyam அரங்கேற்றுச்சுன்னா அதங்கோட்டு ஆசன். யாரோட எந்த மன்னனோட அவையில அப்படின்னு கேட்டீங்கன்னா நிலந்தரு திருவிற் பாண்டியன்கிறோட மன்னன். ஒரு பாட்டு படிச்சிட்டீங்கன்னா இந்த பாட்டை வச்சே ஒரு 3 கேள்வி இங்க எடுக்கலாம். அதனாலதான் பெருசா அதை கொடுத்துருக்கேன். அடுத்து முக்கியமான மேற்கோள் வரி, இதெல்லாம் படிச்சுக்கோங்க. இரட்டை கிளவி இரட்டிற்பிசை பிரிந்திசையா, தமிழன் கிளவியும் அதனோரற்றே, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே, முன்னீர் வழக்கம் மகடுவோடில்லை. இதெல்லாம் இந்த ரெண்டுமே அடிக்கடி கேட்ட கேள்வி. நிறைமொழி மாந்தர் முன்னாடியே பார்த்த சித்தர்களை குறிப்பிடுறாங்க அப்படின்ட்டு. நிலம், தீ, நீர், வழினா காற்று, விசும்புன்னா ஆகாயம், ஐம்பூதங்களால் ஆனதா உலகம்னு குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்து மரபு நிலை தெரிதல் செய்யுளுக்கு இல்லை அப்படின்னு வந்திருக்கோம். இந்த பாடல் உங்களோட புது புக்கில் படைப்பாக்க உத்திகள்னு ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க, 11th and 12th இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டாபிக்ல ஓமை, உள்ளுரை, இறைச்சி அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அதுல ஏற்கனவே இந்த இறைச்சிங்கிற டாபிக்ல 2-3 கேள்வி கேட்டாங்க. நற்றிணையில ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க, குறுந்தொகையில ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க, கேட்டிருக்காங்க. தொல்காப்பியத்துல மட்டும் இன்னும் கேட்கல. ஸோ இது அங்க இருக்கிற மேற்கோள் தான். இறைச்சியில் பிறக்கும் பொருளுமாறளவே திறத்தியல் மருங்கின் தெரியுமோர்க்கே அப்படின்னு இருக்கு. இந்த 2 லைன் ரொம்ப முக்கியம், கேள்வி கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது புது புக்கில் இருக்கிறது. இதுவும் இந்த வினை, பயன், மெய், உரு என்ற நான்கேன் இருக்கு. இது ரெண்டுமே புது புக்கில் இருக்கு இந்த மேற்கோள், இது கேட்க வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம ஒரு சில முக்கியமான மேற்கோள்லாம் கொடுத்துருக்கேன், பாத்துங்க. கடைசி பாடல் ரொம்ப முக்கியமானது. இது என்ன சொல்ல வராங்கன்னா உயர்திணை அக்ரிணை பத்தி சொல்றாங்க. உயர்திணைனா யாரு? மனிதர்கள் உயர்திணை, அவங்க அல்லாம மத்த எல்லாருமே அக்ரிணை நம்ம படிச்சிருக்கோம். அதை தான் இங்க குறிப்பிட்டிருக்காங்க. உயர்திணைனா மக்கள், ஸோ அவரல்ல பிறவே அப்படிங்கிறவங்க எல்லாமே அக்ரிணைன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பாடலும் முக்கியமானது. இப்போ தொல்காப்பியத்தை பத்தி இதுக்கு முன்னாடி என்னென்ன கேள்விலாம் கேட்டிருக்காங்கிறத பார்க்கலாம். முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை என்று கூறும் நூல் எது? Tholkaappiyam. அடுத்து தொல்காப்பியர் கூறும் உயிர் வகைகள் அறியும் ஆற்றலை வரிசைப்படுத்துக. உயிர் வகை 9th புக்கில் கொடுத்திருப்பாங்க, ஒரு பாடம் முக்கியமானது. ஓரறிவு ஈரறிவுன்னு சொல்லிட்டு 6 அறிவுக்கும் குறிப்பிட்டு சொல்லியிருந்திருப்பாரு. இது அப்படியே ஆர்டர் படி இங்க கொடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டினையும் இந்த கொஸ்டினும் பார்த்தீங்க அப்படின்னாலே ஈஸியா மனப்பாடம் பண்ணிடலாம். உற்றறிதல், அப்போ ஓரறிவு அப்படின்னா உற்றறிதல், தொட்டு பார்த்து உணர்றது. சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல். ஸோ இதுதான் 6 அறிவுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்னென்னு எக்ஸாம்பிளும் கொடுத்து வச்சிருப்பாரு, அதையும் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பாட்டு சொன்ன உயர்திணை அக்ரிணை அப்படிங்கிறத குறிப்பிடுறது தொல்காப்பியம்ங்கிறத ஒன்று சொன்னோம். Tholkaappiyam கடற்பயணத்தை எவ்வாறு முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லைன்னு முதல்ல சொல்லியிருந்தாங்க. இங்க கொஸ்டின் அப்படியே மாத்தி கேட்கறாங்க. முன்னீர் நான்கறிவு உயிரினம் எதுன்னு கேட்கறாங்க. ஸோ முன்னாடியே பார்த்தோம், 6 அறிவுக்கும் சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒரு கொஸ்டின்லயே 4 ஆப்ஷன் இருக்கா? இப்ப நண்டு தும்பி அப்படிங்கிறது ந அப்படி வருதுன்னு வச்சுக்கலாம். இப்ப 4 அறிவுக்கு நண்டு தும்பி வருது. இந்த சிப்பி நத்தையும் 2 அறிவு, கரையான் எறும்புங்கிறது 3 அறிவு, பறவை விலங்கு 5 அறிவு. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா புல்லும் மரமும் ஓரறிவுன்னு சொல்லுவோம். ஆறாவது மனிதர்கள் சொல்லுவோம். அப்ப 6 அறிவு இதை வச்சே நீங்க இந்த ஒரு கொஸ்டின் வச்சே மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஸோ நாலாவதுக்கு அவங்களே ஆன்சர் கொடுத்துட்டாங்க. 2 3 4 ஆப்ஷன் இருக்கு. 1 புல் மரம், ஆறாவது மனிதர். 6 அறிவுக்கும் எக்ஸாம்பிள் இந்த கொஸ்டின் வச்சு மனப்பாடம் பண்ணிக்கலாம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம், அந்த பாட்டுல முதல் 2 வரி. இந்த கேள்வி பாருங்க, யூனிட் 6ல கேட்ட கேள்விதான். கிறிஸ்துவ காலத்திற்கு முன் எழுதப்பட்ட கவிதை மற்றும் இலக்கண நூல்னு கொடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு இலக்கண நூல்னா எதுன்னு தெரிஞ்சாலே இந்த கொஸ்டினை ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இதுக்கு தொல்காப்பியத்தை ஃபுல்லா படிச்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இலக்கண நூல் இங்கே எது? Tholkaappiyam மட்டும்தான் இலக்கண நூல். மதுரை காஞ்சி 10 பாட்டுல ஒரு நூல், 10 பாட்டுங்கிறதும் இலக்கியம் தான், பட்டினப்பாளையங்கிறதும் இலக்கியம் தான். அப்போ இந்த மூணுமே இலக்கியம், இந்த ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் இலக்கணம். ஸோ அது கிறிஸ்தவ காலத்துக்கு முன்னாடி வந்திருக்கா இல்லையா நமக்கு தெரியலனா கூட இந்த நாலுல இது ஒண்ணு மட்டும்தான் இலக்கணம் தெரிஞ்சாலே ஈஸியா அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து சங்க காலத்தின் சமுதாயத்தில் நிலைவந்த உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை எடுத்து கூறுவது Tholkaappiyam. இப்போ இதுலயும் வந்து இந்த டி கண்டிப்பா வரவே வராதுங்கிறத நீங்க எடுத்துடலாம். ஏன் சங்க காலம்னு கொடுத்துருக்காங்க. இப்ப சங்க காலம் அப்படின்னாலே 18 மேல் கணக்கு மட்டும்தான் சங்க காலம் இலக்கண நூல் இருந்திருக்கு. இந்த 18 கீழ்கணக்குங்கிறது சங்க மருவி காலத்துல வந்ததுதான். அப்ப இது வரவே வராதுங்கிறத ஃபர்ஸ்டே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ல இருந்து எலிமினேட் பண்ணிட்டு ஆன்சர் எடுக்க பாருங்க தெரியாதுக்கு.
இது பாருங்களேன், நடுகல் வழிபாடு தெரியும். நடுகல் வழிபாடு பத்தி குறிப்பிடுவதுன்னா Tholkaappiyam நமக்கு நல்லாவே தெரியும். அடுத்த கட்டமா போய் என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னா 6 படிநிலைகள் கொடுத்துட்டாங்க. அப்ப ஏற்கனவே இந்த கேள்வி வந்துருச்சு Tholkaappiyam. இப்ப இதுவே மாத்தி கூட கேட்கலாமா? Tholkaappiyam குறிப்பிடும் நடுகல் வழிபாட்டின் படிநிலைகளின் எண்ணிக்கைன்னு ஒரு கேள்வியை மாத்தி கூட கேட்கலாம். 5, 6, 7ன்னு கூட ஆப்ஷன்ல வைக்கலாம். ஸோ 6 படிநிலைகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேல கொடுத்ததுலயே அந்த 6 என்னென்னங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். Tholkaappiyam எத்தனை அதிகாரங்களையும் இயல்களையும் கொண்டது? ஸோ எழுத்து, சொல்லு, பொருள், யாப்பு, அணின்னு 5 இலக்கணம் இருக்கு. ஆனா 3க்கு மட்டும்தான் அதிகாரம் சொல்லியிருக்குன்னு பார்த்தோம். அது என்னென்ன அப்படின்னா எழுத்து, சொல்லு, பொருளுக்கு மட்டும்தான் அதிகாரம் சொல்லியிருக்கு. அப்ப 3 அதிகாரங்களையும் ஒரு ஒரு அதிகாரத்துக்கும் 9 இயல், 27 இயல்களையும் கொண்டது. இது யூனிட் 6ல கேட்ட கேள்வி தானே. அடுத்து டேஸ் என்றும் தமிழ் இலக்கிய நூல் நடுகல் நடுவதற்கான வழிமுறைகளை குறித்து விரிவாக எடுத்து. ஸோ அதே கேள்வியை திருப்பி கேட்டிருக்காங்க, Tholkaappiyam தான். நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பன்னத்தி, பிசி, முதுசொல், அங்கதம் என்று சுட்டிக்காட்டிய இலக்கண நூல். சிறப்பு தமிழ்ல கொடுத்த மேற்கோள்ள அப்படியே கேள்வியா கேட்டிருக்காங்க, Tholkaappiyam. அடுத்து இலக்கண நூல்கள் மிக பழமையானது எது அப்படின்னா Tholkaappiyam. இங்க அகத்தியம் வைக்கல ஆப்ஷன்ல, ஏன்னா இங்க கேள்வியை கிடைக்கப்பெற்றன்னு சொன்னா இதை சொல்லணும். ஸோ இந்த ஆப்ஷன்ல குழப்பல எதுவுமே. ஸோ இந்த இடத்துல அகத்தியம் வச்சிருந்தா நம்ம அகத்தியம் தான் ஃபர்ஸ்ட் ஆன்சர் பண்ணியிருக்கணும். ஏன்னா பழமையான நூல்னா அகத்தியம் தான். கிடைக்கப்பெற்றது எதுன்னு பாத்தீங்கன்னா Tholkaappiyam. தொல்காப்பியத்தில் நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த இயல் எதுனா மெய்ப்பாட்டியல். ஸ்கூல் புக்லேயே கொடுத்திருப்பாங்க, மெய்ப்பாட்டியல்ங்கிறதே ஒரு பாடமாவே கொடுத்திருப்பாங்க. ஸோ அந்த மெய்ப்பாடுனா என்னங்கிறதையும் மேல சொல்லியிருப்போம். அடுத்து தொல்காப்பியத்தில் உள்ள மொத்த நூற்பாக்கள் எத்தனை? 1610 பாடல்களை கொண்டது கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பழைய 10th புக்ல இருந்தது. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை Tholkaappiyam கூறுதுன்னு யார் சொல்லியிருப்பா அப்படின்னா முனைவர் எமினோ சொல்லியிருப்பாரு. இந்த பொறுத்துகளை தொல்காப்பியத்தோட பாடல் மேற்கோள் வந்தனால சொல்லியிருக்கோம். முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை Tholkaappiyam. மற்றதெல்லாம் வினையே ஆடவருக்கு என்ன குறுந்தொகை, உடம்பை வளர்த்தேன் அப்படின்னா திருமூலர் வருவாரு, பிறர்கள் 10 மூலர்னா தாராபாரதி வருவாரு. அடுத்து உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல் எத்தனை இருக்கு? 1, 2, 3 இருக்கு. அப்ப 3 அறிவு கேட்டிருக்காங்க. கரையானும் எறும்பு தான். மேல ஒரு கொஸ்டின்லயே ஆப்ஷன் வச்சு ஃபுல்லா பார்த்துட்டோம். இதுல எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படிங்கிறது Tholkaappiyam பொறுத்துக்களை கொடுத்திருக்காங்க. முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை என்று கூறியவர் யாருன்னா தொல்காப்பியர். நரம்பின் மறை என்று தொல்காப்பியரால் குறிப்பிடப்படுவது எதுன்னா இசை இலக்கண நூல். இது சொல்லியிருந்தோமா? சோ இலக்கிய வரிகளால் சுட்டப்படுவதுன்னு கேட்டிருந்தோமா? அதுதான். சேரி மொழியால் செவ்விதற்கிழந்து என்று கூறியவர் யாருன்னா தொல்காப்பியர். பல்ல சொல்லியிருப்பாரு. இது எதை குறிப்பிட்டிருப்பாரு? பல்லு அப்படிங்கிற ஒரு சிற்றிலக்கியத்தை குறிப்பிட்டிருப்பாரு. முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை. இதில் மகடுவு என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுல மகடுவு என்பதுனா பெண்ணை குறிப்பிடுது. ஆணுக்கு அப்ப என்ன சொல்லுவோம் அப்படின்னம்னா ஆடுவுன்னு சொல்லுவோம். மகடுவோட எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டா ஆடுவு. நரம்பின் மறை Tholkaappiyam. தொன்மைதானே உரையோடு புணர்ந்த பழமை மேற்றே, இந்த ஒரு பாடல் வரி தொல்காப்பியத்துல கொடுத்திருக்காங்க. ஸோ இதுதான் இதுக்கு முன்னாடி தொல்காப்பியத்துல கேட்ட கேள்வி ஃபுல்லா பார்த்துட்டோம். கொஸ்டின் ஒரு டைம் பார்த்துக்கங்க. PDF ஆப்ல ஷேர் பண்றோம். Thank you.